12th maths exercise 1.1 நமக்கு ஃபஸ்ட்டு சம்மு. இந்த ஃபஸ்ட்டு சம்மில் மொத்தம் 3 சம்மு இருக்கும். ரொம்ப ஈஸியான சம்மு, நல்லா கவனிச்சுக்கோங்க. இங்கே கொடுத்துருக்கிறதுக்கு பிரகாரம் எழுதணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. இங்கே ஃபஸ்ட்டு சம்மில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 3 4 6 2ன்னு கொடுத்துருக்காங்க. என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கணும். அப்போ கொடுத்துருக்கிற மேட்ரிக்ஸை ஏன்னு நம்ம எழுதிக்கிறோம், இதை டினோட் பண்ணிக்கிறோம். இது ரெண்டு தேவையில்லைப்பா, ஏன்னா இது ரெண்டு நமக்கு தெரியணுங்கிறதுக்காண்டி போட்டிருக்காங்க. இப்போ ஏவோட வேல்யூ -3 4 6 2, சரிங்களா? இப்போ அட்ஜாயிண்ட் ஏ இது வந்து 2 × 2 அப்படிங்கிறதுனால அட்ஜாயிண்ட் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு டயகோனல் இருக்கு இல்லையா, இது ரெண்டையும் மாற்றி போட்டணும். வருதா? 2 -3 வருதா? அதே மாதிரி இந்த ரெண்டு டயகோனலையும் மாற்றக்கூடாது, நல்லா கவனிச்சுங்க. இந்த ரெண்டுக்கும் மைனஸை போட்டுடணும், அவ்வளோதான். இருக்கா? அவ்வளோதான். இதுதான் ஃபஸ்ட்டு சம். செகண்ட் சம் பாருங்கள். இதில் வந்து இது 3 × 3 அப்படிங்கிறதுனால இதை நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னா இணைக்காரணி, அதாவது அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்கணும்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் கோஃபேக்டர்ஸ், மைனர்ஸ் அப்படிம்பாங்க. இப்போ இதை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இப்போ 2 எடுத்துக்கிட்டால் இந்த காலத்தையும் விட்டுறணும், இந்த ரோவையும் விட்டுறணும். மிச்சம் என்ன இருக்குது? 4 1 7 2 இருக்கா? 4 1 7 2. அப்போ எழுதும்போது ஃபஸ்ட்டு இங்கே ப்ளஸில் இருக்கும், இது மைனஸு, இது ப்ளஸ்ஸு, அடுத்து மைனஸு ப்ளஸ்ஸு மைனஸு அப்படி போய்கிட்டே இருக்கும், மாற்றி மாற்றி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி டினோட் பண்ணிக்கணும். அதே மாதிரி நம்ம எந்த இடத்த எடுத்துக்கிறோமோ அந்த காலம் அண்டு ரோ ரெண்டையும் விட்டுறணும். இப்போ நம்ம 3 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்லா கவனிச்சுங்க, 3 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த காலத்தை விட்டுறோம், இந்த ரோவையும் விட்டுறோம், மிச்சம் 3 1 3 2 இருக்கா? ஸோ அந்த பிரகாரம் நம்ம போடும்போது இப்போ பார்த்தீங்கன்னா 4 2 are 8, 8 7 1 are 7 -7. அதே மாதிரி 3 2 are 6 -3. இப்போ இது எல்லாமே மைனஸு மைனஸுன்னு வரும். இங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா இதை டிரான்ஸ்போஸ் பண்ணணும். இந்த இதை டிரான்ஸ்போஸ் அப்படின்னு அர்த்தம். இதை மாற்றி போடணும். பாருங்களேன், கீழே மாற்றி போட்டிருப்பாங்க. இதை டிரான்ஸ்போஸ் பண்ணாதான் இந்த அட்ஜாயிண்ட் ஏ கம்ப்ளீட் ஆகும். இதை இங்கே பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? அப்போ 8 - 7 வந்து 1, 6 - 3 -3 இப்படி மாறுதா? 21 - 12 வந்து 9, 6 - 7 -1 வரும். இது -1 வரும்ப்பா, இங்கே -1ன்னு வரும். அப்போ -1 × 1 + 1. அடுத்து இந்த இதை நம்ம பார்த்துக்கணும், சரிங்களா? அப்போ இதை டிரான்ஸ்போஸ் பண்ணுறோம். டிரான்ஸ்போஸ்னு என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த காலத்தை அப்படியே ரோவாக மாற்றி எழுதுகிறோம். இப்படி இப்படி இருக்கிறத நாம் எப்படி எழுத போகிறோம்? இப்படி எழுத போகிறோம். அதாவது இது காலம், இந்த பக்கம் இருக்கு இல்லையா, இது காலம், இது ரோ, அப்படியே மாற்றி எழுதணும். எழுதுகிறோம் பாருங்களேன்.
அப்போ இதுதான் அதோட அட்ஜாயிண்ட் ஏ. தெரியுதா? அட்ஜாயிண்ட் ஏ தெரியுதா? அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான சம்மு தான், குழப்பிக்கணும்னு அவசியமே இல்லை. கவனிங்க, இப்போ தேர்ட் சம்மு நம்ம போகிறோம். இப்போ தேர்ட் சம்மு கொடுத்துருக்கிறது எப்படி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா 1/3ன்னு முன்னாடி கொடுத்துருக்காங்க. இந்த 1/3 உள்ளே கொண்டு வந்து மல்டிப்ளேஷன் பண்ணுறோம். ஒவ்வொன்றுக்கும் மல்டிப்ளேஷன் பண்ணும்போது 2/3 2/3 1/3ன்னு வந்துக்கிட்டே இருக்கும் அதில். அப்புறம் எப்படி சார் இங்கே 1/9 வந்தது அப்படின்னா ஒன்றும் இல்லை, நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்கணும். எதுக்கு கண்டுபிடிக்கணும்? இப்போ இந்த 2/3க்கு கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிக்கும் போது இந்த ரோவையும் இந்த காலத்தையும் விட்டுருவேனா? விட்டுட்டா எனக்கு என்ன இருக்கும்? 1/3 இன்ட்டு 2/3 இருக்குமா? அப்புறம் மைனஸ் என்ன இருக்கும்? மைனஸ் 2/3 இன்ட்டு 2/3ன்னு இருக்குமா? அப்படி தானே இருக்கும். இப்போ மல்டிப்ளேஷன் பண்ணும்போது இது ரெண்டும் நம்ம மல்டிப்ளேஷன் பண்ணிடுவோம். இங்கே டினாமினேட்டர், அதாவது தொகுதி ரெண்டும் சாரி பகுதி ரெண்டும் சேமாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ 2/9 மைனஸ் மைனஸ் 4/9 அப்படின்னு இருக்கும். அப்போ 2/9 minus into minus plus plus 4/9. அப்போ மொத்தம் எனக்கு என்ன வருது? 6/9 அப்படின்னு கிடைக்கும். இந்த பை ஒம்போதுன்னு இருக்கிறத நான் எப்படி எழுதிக்கிறேன்னா 6 இன்ட்டு 1/9ன்னு எழுதிக்கிறேன். ஸோ இப்போ எனக்கு எல்லா இதுலேயுமே 1/9 காமனாக இருக்கும். அதனால் நான் அந்த 1/9 வெளியே எடுத்துட்டேன். பாருங்களேன், எடுத்துட்டேன்னா. ஸோ அப்படி 1/9 வெளியே எடுத்துட்டு மற்றதுக்கு நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா இணைக்காரணி அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கிறேன். அப்போ ஒவ்வொன்றுக்கும் கண்டுபிடிக்கும் போது இந்த மாதிரி வரும். இப்போ அடுத்தது இந்த 2/3 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த காலம் போயிடும், இந்த ரோ போயிடும். மிச்சம் என்ன இருக்குது? இந்த 2/3யும் 2/3யும் மல்டிப்ளேஷன் ஆகும், இந்த 1/3யும் 2/3யும் மல்டிப்ளேஷன் ஆகும். ஓகே, இதே தான் 2 2 are 4 minus 4 2 1 are 2 minus 2. அப்போ மைனஸ் 4 மைனஸ் 2 மைனஸ் 6ன்னு வரணும். இங்கே ஆல்ரெடி மைனஸ் இருக்கனால மைனஸ் இன்ட்டு மைனஸ். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், ஃபஸ்ட்டு வந்து ப்ளஸ் இருக்கணும், அடுத்து மைனஸு, அடுத்து ப்ளஸ்ஸு, மைனஸு, ப்ளஸ்ஸு, மைனஸ்ன்னு போய்கிட்டே இருக்கும். இப்போ இதெல்லாம் பாருங்களேன், 3யோட டேபிளில் வரும். 6 3 3 எல்லாமே 3 டேபிளில் வரதுனால இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா 1/9 இன்ட்டு இந்த இதெல்லாம் 3யை காமனாக வெளியே எடுத்துடுறோம். 6ல் எத்தனை 3 இருக்கும்? 2 3 இருக்குமா? ஸோ 2. அதே மாதிரி 6ல் 2 3 இருக்குமா? 3ல் 1 3 இருக்கா? இப்படியே எல்லாத்தையும் எடுத்துடணும். இப்போ எடுத்துட்டோம் அப்படின்னா 3 1 is 3, 3 3 are 9. So 1/3 into இந்த இது வேல்யூ. ஸோ நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கக்கூடிய சம் இது. அதே நேரத்தில் டைம் அதிகமாக டேக்கன் ஆகும். ப்ராக்டிஸ் பண்ணிட்டா இதில் அதிக டைம் எடுக்காது. ரொம்ப ஈஸியான சம்மு, மார்க் அதிகமாக வாங்கக்கூடிய சம்மு. அதனால் நல்லா கவனிச்சுக்குங்க.